இப்போ கோவில்ல வழிபாடு செய்யும் போது எல்லாருமே வந்து கொடிக்கம்பங்கள் முன்னாடி வந்து மெயினா வந்து விழுந்து வழிபடுறாங்களே, இது எதனால? அது மட்டும் இல்லாம இப்ப கொடிக்கம்பங்கள் இருக்கிற கோவில்கள்ல வந்து இறந்தவர்கள் வீட்டை சேர்ந்தவர்கள், அப்புறம் வந்து பெண்கள் பூ பெய்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து முப்பது கழிஞ்சு தான் வந்து கோவிலுக்கு போகணும்.
கொடி கம்பம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல நிறைய பேர்கள் இருக்கு. ஆனா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் படுத்து இருக்காங்க அப்படின்னா கால் பாதம்ன்றது வந்து கோபுரத்தையும், அந்த தொப்புள் சொல்லக்கூடிய இடம் வந்து கொடி கம்பமும், பலிபீடம் அதெல்லாம் பக்கத்துலயே இருக்கும். இறைவனுடைய முகம் இருக்கக்கூடியதுதான் கருவறை.
இப்போ நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. இதுல வந்து படியை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப படியில தான் நரசிம்மன் வந்து அரக்கனை வந்து வதம் செய்யறதா வந்து சொல்றாங்க. படியில வச்சு எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
நரசிம்மர் வந்து சந்தி வேலை, இரவும் இல்லை பகலும் இல்லைன்னு சொல்லி சந்தி வேலையில, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நரசிம்மருடைய ஒன்பது குகைகள்ல வந்து உச்சியில உட்கார்ந்து அவரு உயிர்ப்பிச்சாரு. அது படி கிடையாது, அது அரசவையில சிம்மாசனத்துல உட்கார்ந்து அந்த உயிரை எடுத்தாரு. இங்க வந்து படி வந்து பாத்தீங்கன்னா காவல் தெய்வங்கள். நீங்க ஒரு சாமியை பாக்குறீங்கன்னா சாமிக்கு முன்னாடி ரெண்டு துவாரபாலர்கள் இருப்பாங்க.
இப்போ கொடி கம்பங்கள்ல விழுந்து கும்புற முறையே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபடுது. எப்படின்னா ஆண்கள் வந்து ஃபுல்லாவே படுத்து கையை தூக்கி கும்பிடுறாங்க, பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மண்டியிட்டு கும்பிடுறாங்க. என்ன காரணம், எதனால இந்த வழிபாடு முறை வந்து வேறுபடுது ஆண்களுக்கும் பெண்களுக்கும்? YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிடர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணன் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ம் நல்லா இருக்கு.
இப்போ கோவில்ல வழிபாடு செய்யும் போது எல்லாருமே வந்து கொடிக்கம்பங்கள் முன்னாடி வந்து மெயினா வந்து விழுந்து வழிபடுறாங்களே, இது எதனால? அது மட்டும் இல்லாம இப்ப கொடிக்கம்பங்கள் இருக்கிற கோவில்கள்ல வந்து இறந்தவர்கள் வீட்டை சேர்ந்தவர்கள், அப்புறம் வந்து பெண்கள் பூ பெய்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து முப்பது கழிஞ்சு தான் வந்து கோவிலுக்கு போகணும், இறந்தவர்கள் வீட்டை சேர்ந்தவர்கள் வந்து ஒரு வருடம் கழித்து தான் வந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் என்ன காரணத்தினால இதெல்லாம் சொல்றாங்க?
கொடி கம்பம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரத்துல நிறைய பேர்கள் இருக்கு. ஆனா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் படுத்து இருக்காங்க அப்படின்னா கால் பாதம்ன்றது வந்து கோபுரத்தையும், அந்த தொப்புள் சொல்லக்கூடிய இடம் வந்து கொடி கம்பமும், பலிபீடம் அதெல்லாம் பக்கத்துலயே இருக்கும். இறைவனுடைய முகம் இருக்கக்கூடியதுதான் கருவறை. இதுதான் ஒரு மனுஷன் படுத்திருந்தா எப்படி இருப்பாங்க, இந்த கோவில அப்படியே டெமோவா பாத்தீங்கன்னா. அப்ப தொப்புள் கொடி அப்படின்னு எடுக்கிறது தான் உயிர்ப்பிக்கிறது, வம்சத்தை வழி நடத்துறது, வம்சாவளிய தொடர்றது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல கோபுர தரிசனம், அடுத்தது கொடிக்கம்ப தரிசனம், அடுத்ததுதான் இறைவனை போய் பார்ப்பாங்க. டைரக்டா இறைவனை பார்த்துட்டு இதெல்லாம் போகும்போதே இதெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும். அதே போலதான் அந்த கோபுரத்தை தாண்டும் போது பெரிய படி இருக்கும், அதை தாண்டி தான் போகணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் உடைய காத்துகள் வெளியிடுறதுக்கு அதனால படி ஏறக்கூடாது, தாண்டணும்.
தாண்டணும்.
ஆனா நீங்க சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து அந்த வீரர்கள் வந்து பாதுகாத்து இருப்பதாகவும் அதை மிதிச்சுட்டு போனா தோஷம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது கிடையாது, இதுதான் விஷயம். அதே போல நீங்க இந்த கொடிக்கம்பத்துல வந்து ஒரு கற்பூரத்துல இப்ப ஏத்துறாங்க, கொடிக்கம்பத்தை நமஸ்காரம் பண்ண ஃபர்ஸ்ட் அந்த கொடிக்கம்பம்ன்றது நம்ம கையோட சக்கராவோட தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்பதான் அதை எல்லாருமே இது பண்றாங்கன்னு சொல்லி கம்பி கட்டி இதெல்லாம் பண்ணிடு. ஃபர்ஸ்ட் அந்த கொடிக்கம்பத்தை கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா உயிர் அந்த கோவிலுடைய மொத்த உயிரும் இருக்கக்கூடிய இடம் கொடிக்கம்பம். இத நமஸ்காரம் பண்ணி இந்த எனர்ஜியோட தான் நம்ம போய் இறைவனையே பார்க்கணும்.
இப்ப நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க. இதுல வந்து படியை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்ப படியில தான் நரசிம்மன் வந்து அரக்கனை வந்து வதம் செய்யறதா வந்து சொல்றாங்க. படியில வச்சு எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி மேம்?
என்ன டிஃபரன்ஸ்?
அதான் சொல்லுவாங்க, நீங்க கோவில்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய புராண கதைகள் இருக்கும்.
ம்.
நரசிம்மர் வந்து சந்தி வேலை, இரவும் இல்ல பகலும் இல்லைன்னு சொல்லி சந்தி வேலையில அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நரசிம்மருடைய ஒன்பது குகைகள்ல வந்து உச்சியில உட்கார்ந்து அவரு உயிர் பிச்சாரு. அது படி கிடையாது, அது அரசவையில சிம்மாசனத்துல உட்கார்ந்து அந்த உயிரை எடுத்தாரு.
ம்.
இங்க வந்து படி வந்து பாத்தீங்கன்னா காவல் தெய்வங்கள். நீங்க ஒரு சாமியை பாக்குறீங்கன்னா சாமிக்கு முன்னாடி ரெண்டு துவாரபாலர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய இதுல இருக்கக்கூடிய அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கண்ணோட கருவிழி வந்து அந்த கண்ணை நோக்கி இருக்கும்.
ம்.
நம்ம இந்த கரெக்டா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த அந்த கருவிழி அந்த படிக்கட்டு நீங்க நிக்கிறீங்கன்னா நீங்க உங்களோட ஹைட்டுக்கு அந்த கண்ணு கரெக்டா இருக்கும்.
ம்.
அதனாலதான், ஏன்னா அதை தாண்டி போகும்போதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அபாயங்கள், நெகட்டிவான காற்றுகள் எல்லாம் வெளியில, அதான் அதனாலதான் ஸ்பேஸ் அதிகமா இருக்கும். நார்மல் படியை விட கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமா இருக்கும்.
ம்.
அதை மிதிச்சுட்டு போனா அந்த காவல் தெய்வங்களை வந்து அவமதிக்கிறதாகவும் அப்படின்னு ஒரு கதைகள் இருந்தாலும் இதை தாண்டறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட காத்துகளை வெளியில எடுத்தோம்.
அதே மாதிரி இப்போ படிக்கட்டுல உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சாப்பிட்டா நம்மளுடைய அது உடம் நம்மளோட உடம்புக்கு அது போகாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இப்போ ஒருத்தர் கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா அந்த படிக்கட்டுல நின்று வாங்கக்கூடாது. ஒண்ணு வீட்டுக்குள்ள கூட்டு வந்து வாங்கணும், இல்லைன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியில போய் வாங்கணும் அப்படின்லாம் சொல்றாங்களே, என்ன காரணம் இதற்கெல்லாம்?
நம்ம வீட்டோட காவல் தெய்வம் யாரு? நம்மளோட குலதெய்வம். ஏன்னா பாருங்க, வாசப்படியில மஞ்சள் தடவி பொட்டு வச்சு நமக்கு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைப்போம், ஆஹ் கற்பூரம் ஏத்தி கும்பிடுவோம், பூக்கள் வச்சு அலங்கரிப்போம். அப்ப நம்ம வீட்டோடைய எல்லை அப்படின்னா அந்த படி. அதனாலதான் படி வந்து ஆறு மணிக்கு மேல பெண், அந்த காலத்துல ஆறு மணிக்கு மேல பெண்கள் படி தாண்டி வெளியில போக மாட்டாங்க. இப்ப உள்ள சூழ்நிலைக்கு வேலை இதெல்லாம் சார்ந்து இருக்கிறதுனால அதுக்கான காலகட்டத்துக்கு ஏத்த காலதேச வர்த்தமானம் மாறிடுச்சு. ஆனாலும் இப்பவும் ஒரு உப்பா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், படியை தாண்டி போய் கொடுக்க மாட்டாங்க. ஒண்ணு உள்ள வாங்க, இல்லைன்னா அப்புறமா வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒரு வீடு கட்டும் போது வந்து இப்போ நில பூஜை அப்படின்றது வந்து முக்கியமா பண்றாங்க. அதாவது அந்த கதவு, அதுதான் நில, அதாவது வீட்டையே பாதுகாக்கிற தெய்வம் அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து நில பூஜை அப்படின்னு பண்றாங்க. என் எதனால இந்த நில பூஜை வந்து ஆரம்பமாச்சு, என்ன காரணம் நில பூஜை கும்பிடுறதுக்கு? அது மட்டும் இல்ல வந்து இன்னொரு விஷயங்கள் செய்யறாங்க. நிலையில வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதை குங்குமம் தடவி வந்து நிலையில ரெண்டு பக்கமும் வைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பவுல்ல தண்ணி வச்சு அதுல பூ வச்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்றாங்களே, என்ன காரணம்?
அதாவது வாசல், ஓகே, வாசல் படி. இப்போ ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம்னா என்ன, அந்த கலசத்தை எல்லாம் கழட்டிட்டு அதுக்குள்ள தானியங்களை போட்டு மூடி வச்சிருவாங்க. அந்த காலத்துல அது என்ன முன்னெச்சரிக்கை தனமா, ஒரு வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு, ஒரு இயற்கை சீற்றம் நடந்துட்டு போயிடுச்சு, அடுத்து புதுப்பிச்சு வாழணும்னா அந்த தானியத்தை தான் எடுத்து போடுவாங்க. அதே போலதான் ஒரு வீடுன்னு இருக்குனாக்கா அந்த காலத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா நிலப்படி நடுதல்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணும்போது நவரத்தினங்கள், தங்க காசு, வெள்ளி காசு இதெல்லாம் போட்டு பதிச்சிருவாங்க. கஷ்ட காலம் வரும்போது அப்படின்ற போது அது இது வரைக்கும் யாரும் அதை தோண்டி எடுத்ததில்லை, அதுக்காகவும் வைக்கிறது தான். இப்ப உள்ளவங்க வந்து இந்த கடையில கிடைக்கிற பத்து ரூபாய், இருபது, அஞ்சு காசு இதெல்லாம் போடுறாங்க. நவ தானியமும் நவக்கற்களும் போடப்பட்டதுதான் நம்ம வீட்டுடைய வாசப்படி. அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஆஹ் அங்க இருக்கக்கூடிய எல்லைப்படியை வந்து அந்த துவாரபாலர்கள் பாத்துக்கிறாங்களோ, இங்க இருக்கக்கூடிய எல்லைப்படியை வந்து நம்மளோட குலதெய்வம் பாத்துட்டு இருக்கோம். குலதெய்வத்தோட காவல்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நிப்பாங்க அந்த இடத்துல. அதனாலதான் மஞ்சள் வாசனைக்கு வராத தெய்வமே இல்லை. மஞ்சளை நல்லா அரைச்சு நீங்க பூச, அப்பெல்லாம் பெண்கள் உடம்பே பூசிட்டு இருந்தாங்க. உடம்பு பெண்கள்னா பெண் சக்தி அதிகமா இருந்துச்சு. அப்ப அந்த வாசல்ல வைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அந்த மஞ்சள்ல வந்து குங்குமம் தடவி வைக்கும் போது எப்ப ஃபர்ஸ்ட் கிருமி நாசினி லெமன்ற அந்த இதுக்கு வந்து பூச்சிகள் வராது, பாம்பு பல்லி எதுவும் வராது. ரெண்டாவது ஒரு திருஷ்டி கழிக்கிறதுக்கும் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் நிறைய பேர் என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சா அழுகி போனா பிரச்சனை கிடையவே கிடையாது. முழு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு மூன்று நாட்களுக்குள்ள அழுகி போனாதான் வீட்டுல துர்சக்தி இருக்கிறதா அர்த்தம். சோ வாசல்ல வெட்டி வைக்கிறது கிருமி நாசினிக்கும். அதே போல ஒருத்தர் ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு அபாவா வராங்க, இவ்வளவு பெரிய வீடை கட்டியிருக்காங்க, திருஷ்டியில வராங்கன்ற போது அந்த எலுமிச்சம்பழத்துல அவங்க பார்வைப்பட்டுச்சுன்னா அங்கேயே அது அடிபட்டு போயிடும். அதுக்காக தான் அது வைக்கப்பட்டது. அதே போல பவுல்ல வந்து பூக்கள் வச்சு வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய தேவதைகளை ஈர்க்கிறதுக்காக தான் அது வைக்கிறது. சிலர் வந்து தண்ணி ஊத்தி பூ வச்சிடறாங்க, கிடையவே கிடையாது. கண்ணாடி பவுல்ல தண்ணி ஊத்தி கொஞ்சம் பன்னீர் ஊத்தி, இல்லைன்னா ஏதாவது ஒரு அரோமா ஆயில் ஊத்திட்டு அதுல வந்து ஒரு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு முழு எலுமிச்சம்பழம் வச்சு அது வெளியில தெரியாதபடி பூக்களை வந்து வச்சு வைக்கணும். அந்த வாசல்ல இருக்கும்போது அந்த நறுமணம் என்ன செய்யும், தேவதைகளை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு வந்துடும்.
ம்.
நம்ம கும்பிடுற தெய்வத்தை கூட வீட்டுக்குள்ள சட்டுன்னு இழுத்துட்டு வர்றது அந்த வாசனை தான்.
ம்.
அதே மாதிரி இரவு, அதாவது திஷ்டிக்காண்டி வந்து சூடம் சுத்துவது வந்து வழக்கம். அதாவது இரவு நேரத்துல வந்து திஷ்டிக்காண்டி சுத்துற சூடத்தை வந்து வீட்டுக்கு வெளியில வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீட்டுக்கு வெளியில தான் அந்த சூடத்தை வந்து ஏற்றணும். இதே இது வந்து காலையில வந்து சாமி கும்பிடுவாங்க. காலையிலையும் ஈவினிங் வந்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ வந்து என்ன, அப்போ சாமி கும்பிடும்போது வந்து சூடம் ஏத்துவாங்க. அதை வந்து நிலப்படியில வந்து ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்களே.
ரோட்ல
நம்ம எல்லையை தாண்டி போடுறது தானே.
ம்.
எல்லையை தாண்டி வீட்டுக்குள்ள போட மாட்டாங்க. சுத்தி வீட்டுக்குள்ள போட்டா வீட்டுல தான் திரும்ப சுத்தம்.
ம், ம், ம்.
கற்பூரம் ஏத்தி சுத்தி இப்ப வந்து அந்த கெமிக்கல் கற்பூரத்தை யூஸ் பண்றாங்க. அது இல்ல, சுத்தி போடுறது அப்படின்னாலே மண்ணு, மிளகா, கொஞ்சம் கடுகு, இதுதான் மெயின்.
ம்.
இப்ப வந்து அதுக்கு ரெடிமேடா ஏதோ ஒரு கற்பூரம் வேற வந்துச்சு.
ம்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரிஜினல்னு எனக்கு தெரியாது. சுத்தி போடுறது வந்து இதுதான் ப்ரொசீஜர். நம்மளுடைய தமிழனுடைய பாரம்பரியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மண்ணு, அந்த காஞ்ச மிளகா, அந்த கடுகு, இதுதான். இந்த மூணு பொருளை எடுத்து சுத்தி எரிப்பாங்க. இதுதான் கற்பூரம் ஏத்துறது நம்மளோட முறை கிடையாது. கற்பூரம் வந்து ஆரத்திக்கு தான் எடுப்பாங்க.
ம், ம்.
திருமணமாயி புது தம்பதிகள் வராங்க, குழந்தை பெத்து தூக்கிட்டு வராங்க, கன்னி பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு அப்படிக்குதான் கற்பூரம் ஏத்துறதே தவிர திருஷ்டி சுத்தி போடுறதுக்கு கற்பூரம் கிடையாது. அப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, வீட்டுல வயசான பாட்டிங்க என்ன செய்வாங்க, தென்னங்குச்சி எடுத்துப்பாங்க. ஒரு அஞ்சு குச்சி எடுத்து கொளுத்தி அதை சுத்தி போடுவாங்க.
ம்.
அது ஏன் நம்ம கொல்லி வைக்கும் போது வைக்கக்கூடிய குச்சி மாதிரி இருக்கும். அது நம்ம சுத்தி ஏதாவது ஆன்மா ஏதாவது இருக்கா, திருஷ்டி இருக்கா, ஏதாவது பீடிகை பிடிச்சிருக்கும், சுத்தி போட்டோம்னா கை கால்லாம் நெட்டு உடையும்.
ம்.
அதெல்லாம் சுத்தி எடுத்து வெளியில போய் போட்டுருவாங்க. அது என்ன இருந்தாலும் அதோட ப்ரொசீஜர்ல வெளியில போடுறதுதான் அதோட முறை.
அதான் அந்த இப்ப விளக்கு ஏற்றும் போது வந்து அந்த சூடம் வந்து நம்ம ஏற்றுறோம். அதை வந்து படியில, அதாவது விளக் நம்மளுடைய வாசப்படி, அதாவது மொத படியில நம்ம வந்து அந்த சூடத்தை வந்து ஏத்தணும். இப்போ வீட்டுல யாராவது வீட்டுக்கு நம்மளுடைய வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சூடம், அதாவது அந்த கருப்பா படிஞ்சிருக்கும் இல்லையா, சூடம் ஏத்துனாங்கன்னா கரு கருப்பா படிஞ்சிருக்கும். அதை மிதிச்சு வந்து அவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா, அவங்க கெட்ட எண்ணத்தோட வந்தாங்க அப்படின்னா அதோடைய பாதிப்பு நமக்கு இருக்காது. அதனாலதான் வந்து வாசப்படியில விளக்கு, வீட்டுல வந்து விளக்கு ஏற்றும் போது வாசப்படியில வந்து நம்ம சூடம் ஏற்றுறோம்னு சொல்றாங்களே, இது எதனால? இது உண்மைதானா இதெல்லாம்?
இல்ல இல்ல கிடையாது, அது கிடையாது.
சொல்றாங்க, அது உண்மைதான்.
அது சுத்தி போட்டுட்டு வாசல்ல போட்டுறதுதான் பெஸ்ட்.
ம்.
அந்த கற்பெல்லாம் படிய விட மாட்டாங்க. நம்ம எப்படின்னா தொடச்சு கிளீன் பண்ணிடுவோமே, அது அப்படி கிடையாது.
ம், ம்.
ஒரு சிலர் வீட்டுல கும்பிடுவாங்க, பெருமாளை கும்பிடுறாங்கன்னாக்கா படியில இருந்து கற்பூரம் ஏத்திட்டு வருவாங்க. அது இறைவனை கூப்பிடுறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க.
ம்.
ஆஹ் கோகுலாஷ்டமினாக்கா ச- கிருஷ்ணரோட பாதம் போடுவாங்க. இறைவன் வழிபாட்டுக்கு நீங்க கற்பூரத்தை வாசல்ல இருந்து ஏத்திட்டு வரலாம். திருஷ்டி சுத்தி போடுறது வந்து வாசப்படியில போடவே கூடாது.
அது மாதிரி இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் மேம், இப்போ கொடி கம்பங்கள்ல விழுந்து கும்புற முறையே வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபடுது. எப்படின்னா ஆண்கள் வந்து ஃபுல்லாவே படுத்து கையை தூக்கி கும்பிடுறாங்க, பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மண்டியிட்டு கும்பிடுறாங்க. என்ன காரணம், எதனால இந்த வழிபாடு முறை வந்து வேறுபடுது ஆண்களுக்கும் பெண்களுக்கும்?
கொடி கம்பம் வந்து தொப்புள் கொடின்னு சொல்லியாச்சு.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும். ம்.
அப்ப பெண் வந்து நீட்டி படுக்கிறான்னா அவ கர்ப்பப்பை மண்ணுல படும்.
ம்.
அந்த கர்ப்பப்பை வந்து மண்ணுல படவே கூடாது. நம்ம வீட்டுல விழுந்து கும்பிட்டா கூட பெண்கள் வந்து கொடி கம்பத்துல பத்மாசனத்துல எப்படி விழுந்து கும்பிடுறாங்களோ அப்படிதான் கும்பிடணுமே தவிர தன்னோட தொப்புள் வந்து மண்ணு மேல படவே கூடாது, தரையில படவே கூடாது. அதுதான் அதுல இருக்கு. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, குப்புற படுக்க பெண்கள் குப்புற படுத்தா உடனே திட்டுவாங்க, குப்புற படுக்க நிமிர்ந்து படு அப்படின்னு ஒரு திட்டு திட்டுவாங்க. குப்புற படுக்கவே கூடாது. அந்த கர்ப்பப்பையுடைய சில சிம்டம்ஸ் வந்து அந்த டாக்டருங்க சொல்லுவாங்க, அது நகர்ந்துறது, மலராம போயிடுறது, இதுதான் பிசிஓடி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது.
ம்.
ஆண்கள் வந்து ஒரே நீட்டு படுக்க வைப்பாங்க, அந்த ஏழு சக்கராவும் அந்த கொடிக்கம்பத்தோட வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கு.
ம்.
அதனாலதான் பெண்கள் வந்து காலை மடக்கி கும்பிடும் போதே உங்கள் மூலாதாரம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த ஏழு சக்கரா மூலியமா அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து சக்கராஸ் ஆக்டிவ் பண்ணி கொடுக்கும். சோ இதுதான். ஆனா பெண்கள் வந்து குப்புறப்படுது.
கண்டிப்பா மேம், மக்களுக்கு இருக்கக்கூடிய பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.